ஒரு அல்டிமேட்டான மஷ்ரூம் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஜீரக சம்பா அரிசியில் நல்லா பொல பொலன்னு உதிரியாக வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அதுக்கு நான் ஒரு பவுலில் அரைப்படி ஜீரக சம்பா அரிசி எடுத்து ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா டுவெண்ட்டி மினிட்ஸ் போல் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இன்னொரு பவுலில் கட் பண்ணி வச்சிருக்கிற மஷ்ரூம்ஸ் போட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் வெறுமிளகாய் தூள், ஒன்றரை குழிக்கரண்டி தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி டுவெண்ட்டி மினிட்ஸ் போல் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு குக்கரில் நல்லா ஹீட்டான பிறகு நாலு டேபிள் ஸ்பூன் நெய், நாலு டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துட்டு பட்டை வகைகள்லாம் போட்டுட்டு அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸ் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா ஸ்லைஸ் பண்ணி சேர்த்து நல்லா மசிய வதக்கி எடுத்துக்கோங்க.
அது கூட.
நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கப்பு அரிசிக்கு ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அது கூட நம்ம ஒரு கைப்பிடி புதினா கொத்தமல்லி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு மீடியம் சைஸ் லெமனும் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா கொதி வந்த பிறகு அரிசி போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விட்டுருங்க. அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆன பிறகு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா கம கமன்னு சூப்பர் வாசனையோட நல்லா உதிரி உதிரியாக மஷ்ரூம் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.